அரசியல்ல எப்போது யார் வேண்டுமானாலும் கூட்டணி சேரலாம், அது அவரே சொல்றார். இப்போ காலம் இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேல இருக்கு, பார்த்துக்கோங்கிறார்.
ஓகே.
எங்களுடைய பிரதான எதிரியை திராவிட முன்னேற்ற கழகங்கிறார். அப்ப பிரதான எதிரியை வீழ்த்துவதற்கு ஒரு வலுவான கூட்டணி தேவை. அப்ப வலுவான கூட்டணி என்பது NDA தலைமையில் அமைச்சாதான் அது ஒரு வலுவான கூட்டணியா இருக்கும்.
ஆமா.
இதுதான் கட்சியினுடைய நிர்வாகிகள் சொல்றாங்க, வெளியில் இருக்கிற நிர்வாகிகளும் ஆலோசனைகள் சொல்றாங்க.
ஓகே.
இப்ப இதை ஏற்க மறுக்கிற பொழுதுதான் என்ன காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்று எடப்பாடி விரும்புகிறாரா அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வந்துருச்சு.
ம், ம்.
ஏனென்றால் இன்றைய முதலமைச்சர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் என்ன பேசினார்? ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தோடனே ஒரு மாதத்துல 1996 மாதிரி தனி நீதிமன்றங்களை போட்டு இந்த தவறு செய்த கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன், இதுதான் இந்த ஆட்சி எடப்பாடி தலைமையில் நடந்திருக்கு. எனவே எடப்பாடி தலைமையிலான அந்த அமைச்சர்கள் மீதெல்லாம் வழக்கு தொடுத்து அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து அவர்கள் சேர்த்த சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செய்து அரசு கஜானாவில் கொண்டு வருவேனால 4 வருஷம் ஆச்சு. என்ன செஞ்சார்? ஆட்சி அமைந்த 6 மாதத்தில் Kodanad கொலை கொள்ளை வழக்கின் உண்மை குற்றவாளியை கண்டுபிடித்து தண்டனை வாங்கி தருவோன்னு சொன்னார். என்ன நடந்தது?
ம்.
கேட்குறாங்கல்ல, பொதுவெளிகளில் கேட்குறாங்க, மக்கள் கேட்குறாங்க. அப்போ ஏதோ ஒரு ரகசிய உடன்பாடு இருக்கோ உங்களுக்கு.
ஓகே.
40 தொகுதிகளில் 40 வெற்றி, 100% வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் பெறுவதற்கு திரு எடப்பாடி துணை போய்விட்டாரோன்னு பேசுறான், கட்சிக்காரன் பேசுறான்.
ம், ம், ம்.
திமுகவை வீழ்த்தணும், களத்துல நாம போராடணும் அப்படின்னு சொன்னா சரியான வேட்பாளர்களை போட்டு ஒரு முறையான போட்டியை கொடுக்கணும்ல. நம்ம பல பதிவுகள்ல, ஆமா, நம்ம பல பதிவுகள்ல சொல்லியிருக்கோம்.
நாடாளுமன்றத்தில் அந்த போட்டியே இல்ல.
30க்கு மேற்பட்டவர்கள் அவன் பஞ்சாயத்து தேர்தலில் கூட நிக்க, அவன் கட்சியில பாடுபட்டிருப்பாங்க, வேற ஒன்றிய நகரம் பொறுப்புகள்ல இருப்பாங்க.
புதிய முகங்கள்,
ஆனால் ஒரு 6 சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க பஞ்சாயத்து தேர்தலில் நிற்கிறவங்க நிற்கணும், எப்படி வாக்குகள் வரும்?
பிரபல முகங்கள் யாரும் இல்ல.
எப்படி அவங்க போய் கட்சிக்காரன் களமாடுவான்? அதனாலதான் 1 கோடிக்கு மேல AIADMK காரன் காலமெல்லாம் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டவன் படுத்துட்டான் சார். அவன் போகல, திமுகவுக்கு எதிராக தீவிரமாக களமாடவில்லை. இதை நான் சொல்லலை, edappadipalanisamy சொல்றார்.